அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம பார்க்க போகிற வீடியோ என்னன்னு பார்த்தீங்கன்னா, வேண்டினாலும் கிடைக்காத வரம் கூட தூங்காமல் இருந்தால் கிடைக்கும் மகா சிவராத்திரியின் வரலாறு பற்றி தெரியுமா? வாங்க இன்னைக்கு அதை பற்றி தெரிஞ்சுக்கலாம். சிவராத்திரியில் பல வகைகள் இருந்தாலும் மகா சிவராத்திரிக்கு என்று தனித்துவம் உண்டு. சிவபெருமானை வேண்டி பார்வதி தேவி விரதம் இருந்து மானிடர்களுக்கு பிறர்க்கரிய பாக்கியத்தை பெற்று தந்தார். இத்தகைய அற்புதம் வாய்ந்த மகா சிவராத்திரியின் வரலாறு என்ன? எதனால் அந்த நாள் ஆலயங்களில் விசேஷமாக பார்க்கப்படுகிறது? மகா சிவராத்திரி பூஜை முறையை முறையாக கடைபிடித்தால் என்ன பலன் கிடைக்கும் என்பதை பற்றித்தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஒரு முறை பூமியில் மகா பிரளயம் ஏற்பட்டது. அப்போது பிரம்மதேவரும் மற்ற பிற உயிர்களும் முற்றிலும் அழிந்து போயின. அவர்களை காப்பாற்ற அன்னை பார்வதி தேவி இரவு பூஜையில் சிவபெருமானை நினைத்து பூஜிக்க ஆரம்பித்தார். அன்று இரவு முழுவதுமே சிவநாமத்தை உச்சரித்து பூஜை செய்ததன் பலனாக அனைத்து உயிர்களுமே காப்பாற்றப்பட்டன. அன்னையானவள் சிவனை வணங்கி பூஜை செய்த அந்த ராத்திரி தான் சிவராத்திரி என்று அழைக்கப்படுகிறது. மாசி மாதம் இந்த நிகழ்வு நடைபெற்றதால் இன்றுமே மாசியில் வரும் சிவராத்திரிக்கு மகத்துவம் வாய்ந்த பலன்கள் உண்டு. அதனால் தான் மாசியில் வரும் சிவராத்திரி மகா சிவராத்திரியாக கொண்டாடப்பட்டு வருகிறது. பார்வதி தேவி வழிபட்ட இந்த நாளில் தேவர்களும் முனிவர்களும் ரிஷிகளும் மனிதர்களும் கூட சிவபெருமானை நினைந்து சிவநாமம் ஜெபித்து இரவு முழுவதும் வழிபட்டால் தெரியாமல் செய்த பாவங்கள், தெரிந்தே செய்த பாவங்கள் என அனைத்தும் நீங்கும் என்கிறது புராணம். அன்னை நமக்காக வாங்கி தந்த வரம் இது. அனைத்து பாக்கியமும் பெற்று இறுதி காலத்தில் மோட்சம் கிட்டுமாம். தெரியாமல் செய்த பாவங்கள் நீங்கும் என்பது சரி, அதென்ன தெரிந்தே செய்த பாவங்கள்? அப்படியென்றால் எந்தவிதமா எந்த விதமான பாவத்தையும் செய்துவிட்டு மகா சிவராத்திரி பூஜை செய்தால் போதுமா? செய்த பாவத்திற்கு தண்டனை இல்லையா என்று கேட்கலாம். சரியான கேள்விதான். அப்படி தப்பித்து கொள்ள விட்டுவிடும் அளவிற்கு கடவுள் நியாயமில்லாதவர் இல்லை. தெரிந்தே செய்யும் பாவங்கள் என்பது வேண்டுமென்றே செய்வது கிடையாது. இதோ ஒரு உதாரணத்திற்கு மகா சிவராத்திரியை வைத்தே ஒரு கதையை சொல்கிறேன், கேளுங்கள். அடர்ந்த வனத்தில் வேடன் ஒருவன் வேட்டையாட சென்றான். அன்றைய நாளில் அவனுக்கு எந்த வேட்டையும் சிக்கவில்லை. நெடுந்தூரம் பயணம் செய்தும் பயனில்லை. செய்வதறியாது நின்ற வேடனை நெருங்கி வந்து ஒரு புலி வந்தது. புலி நெருங்குவதை உணர்ந்த அந்த வேடன் அருகில் இருந்த வில்வ மரத்தில் ஏறிக்கொண்டான். அப்போதுமே அந்த புலி போவதாக தெரியவில்லை. அங்கேயே நின்று கொண்டிருந்தது. இரவு நேரமும் நெருங்கிவிட்டது. பயண களைப்பில் வேடனால் ஒன்றும் செய்ய முடியவில்லை. ஒரு கணம் கண் அசந்து விட்டால் அவ்வளவுதான், கீழே விழுந்து விடுவோமே என்று யோசித்தான். மரத்தில் உள்ள இலைகளை ஒவ்வொன்றாக பறித்து கீழே போட்டுக்கொண்டே இருந்தான். கீழே சிவலிங்கம் ஒன்று இருந்தது. சூரியன் உதித்ததுமே புலி சென்று விட்டது. மரத்திலிருந்து கீழே இறங்கிய வேடனுக்கு அசரீரி ஒன்று ஒலித்தது. மகா சிவராத்திரி அன்று நீ உன்னை அறியாமலேயே கண் விழித்து வில்வ இலைகளை கொண்டு பூஜித்து பலன்களை பெற்றுள்ளாய். உன் பாவங்கள் அனைத்தும் நீங்க பெற்று மோட்சமடைவாய் என்றது அந்த ஒரு ஒளி.
வேடனை பொறுத்தவரை வேட்டையாடுவது அவனது தொழில். அவன் பாவம் செய்வதற்காக வேட்டையாடவில்லை. எனினும் ஒரு உயிரை கொல்வது பாவம்தான், இல்லை என்றும் கூறி கூறிவிட முடியாதல்லவா? தெரிந்தேதான் வேடன் கொல்கிறான். இவை இறைவனால் தீர்மானிக்கப்பட்டவை. எனவேதான் பாவம் நீங்கி முக்தி கிடைத்தது. வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்த லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. நன்றி.